பார்த்தாலே தெரியும் எங்களோட மல்லாவி பயணம் வந்து இனிதே நிறைவேறுச்சுன்னு சொல்லலாம். மார்னிங் ரெடி ஆகிட்டீங்க ஸ்கூலுக்கு. இதான் உங்களோட ஸ்கூல் யூனிஃபார்ம். ஒரு வண்டி கச்சானும் வேண்டிட்டு போகிறோம். இங்கே பாருங்க, மழையெல்லாம் வடிவாக வெட்டி அவசரமாக இல்லை. எங்களோட மோனிகா குட்டிக்கும் எங்களோட jolly vlog சேனல் ரீதியாக இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அம்மா வரும்போது கிளிநொச்சி தாண்டுற கடையில் எங்கள் அம்மா ரெண்டு மூணு வாட்டி கால் பண்ணிட்டா. எதுக்கா
தேங்காய் வாங்கி கொண்டு வாங்கோ அங்கே விலை ரெண்டு.
கேஸ் சிக்கலாம்.
ம் ஆ கேஸ் வச்சு எல்லாம் உண்மைக்குமே எங்களோட உடம்பும் சரியா மெலிஞ்சு போடுது.
கேஸ் கேஸ்.
சரி உடம்பு நீ கவலைப்படாத நீ. Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. இன்றைய தினம் வந்து ரெடியாக நிற்கிற பார்த்தாலே தெரியும் எங்கள் மல்லாவி பயணம் வந்து இனிதே நிறைவேறுச்சுன்னு சொல்லலாம். ஸோ இன்றைக்கு வந்து நாங்கள் பருத்துறை போக போகிறோம். இப்போ வந்து நேரம் முதல்ல பேரம் வேலை பஸ்ஸும் மல்லாவிலேருந்து பருத்துறை போகிற பஸ்ஸும் போயிட்டுது. உண்மைக்குமே நேற்றைய தினமெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தைப்பொங்கலும் இல்லாமல் சரியான அடமழை இங்கே மல்லாவியில். பொங்கல் டைம் கூட எத்தனையோ நாங்கள் அதாவது வந்து மாங்குளத்தில் உள்ள ரஜீவன் வீட்டை தான் நேற்றைய தினம் எங்களுடைய பொங்கலை வந்து கொண்டாடினோம். அப்படியே போகிற வழியிலே பார்த்தா அதை வந்து கடைக்காரெல்லாம் பொங்கினா ஒவ்வொரு தினம் வந்து குடை வச்சுட்டு தான் பொங்கிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் வீட்டில் பொங்குறவர்கள் வந்து பல சிரமங்களை மேற்கொண்டார்கள். அதாவது வந்து ரஜீவன் ஆக்களும் வந்து நாங்கள் பொங்குறதுக்கு வந்து வெளியில், அதாவது சூரிய பொங்கல்னா வெளியில் வச்சு பொங்கணும்னு சொல்லி சாணத்தை எல்லாம் மெழுகி வாழை நிலங்கள் நட்டு அந்த மாதிரி எல்லாம் ஒழுங்காக எப்படின்னா அடமழையால் அந்த இடத்துல பொங்காமல் நீங்களே பார்த்துருப்பீங்க வந்து வீட்டு வாசலில் வச்சு பொங்கினாங்க. அதோட வந்து நாங்கள் என்னென்ன வேலை திட்டங்களை எல்லாம் நோக்கி வந்தோமோ அதில் எல்லாமே நிறைவேறிட்டு இருந்தாலும் வந்து ஒன்று மிஸ்ஸிங் என்று சொல்லலாம். ஸோ அதை வந்து நான் பர்த்டேலாம் செய்ய போகிறேன். ஜெர்மனியில் இருக்கிறான தயாமாட மகன் பர்த்டே அதை வந்து நான் ஒரு ரெண்டு நாட்களுக்கு முன்னால், அதாவது முதியோர் இல்லத்தில் கேக் கட் பண்ணும்போது சொல்லியிருந்தேன். அது இன்றைக்கு தான் அம்மாண்ட அனுமதியோட பற்றி இன்றைக்கு தான் அதை செய்ய வேண்டிய ஒரு தருணம். இருந்தாலும் வந்து இன்றைய தினம் எங்களோட மிஸ்டர்ஸ் மேன் ரெண்டாவது மகள் மோனிகாவினுடைய பர்த்டே இன்றைக்கு வந்து அவங்களோட பர்த்டே என்ற நாடு அதையும் வந்து எங்களுக்கு செய்ய முடியாமல் இருக்குது இந்த நாட்கள்ல. என்னென்னு சொன்னால் அவங்களுக்கு கிஃப்ட் வேண்டணும், அது இங்கேருந்து நாங்கள் போகிறதா அவங்கள கேக் கட் பண்ணுறப்ப அந்த மாதிரி என்ன சொல்லியிருக்க நாங்களாக ஒரு தனிப்பட்ட நிகழ்வு செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிட்டு அநேகமாக வந்து நாளைய தினம்தான் நம்மளுடைய அந்த நிகழ்வும் செய்வோம் என்று சொல்லிக்கொண்டு மறுபடியும் அம்மா அவங்கள்ட்ட நான் ஒரு மன்னிப்பை கேட்கணுமா. அந்த சூழ்நிலையெல்லாம் வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. என்ன சில பர்த்டேல இருந்து பர்த்டே அண்டு செய்யலைத்தானே ரெண்டு நாளே தாமதம் ஆயிட்டு அப்போ அதனாடி வந்து அப்புறம் நாளைக்கா செய்கிறோம் என்று சொன்னால் செய்கிற ஒவ்வொரு நிகழ்வையும் வந்து மிகவும் சிறப்பாக செய்ய வேணும் என்று சொன்னதுக்காமைய நாங்கள் ரெடி ஆயிட்டோம். இன்றைய தருணம் வந்து மழையில் அதுலேயும் வந்து பருத்திர வாழ் மக்கள் நேற்றைய தினம் கொடுத்து வச்சிருக்கோன்னு சொல்லணும் என்று சொன்னால் வெல்வெட்டுத்துறையில் பட்டைப்பட்டி எல்லாத்தையும் பார்த்து மழையே அதை வந்து எதிர்கொள்ளாமல் நல்ல சூப்பரான முறையில் பொங்கலை எதிர்கொண்டுட்டார்கள். ஸோ அப்போ நாங்கள் வந்து இன்றைய தினம் ரெடியாக நிற்கிறோம். அங்கால அங்கே அஸ்வின் என்ற ஒரு மாணவன் நடந்து வந்து கொண்டிருக்கிறார். Good morning. Good morning. Ready ஆகிட்டீங்க ஸ்கூலுக்கு? இதான் உங்களோட ஸ்கூல் யூனிஃபார்ம். வேறு ஷூ எங்கே சப்பாத்து?
மழையங்கிற போடுவ.
ஆ, மழை டைமில் சப்பாத்து போட தேவையில்லையோ, பிரச்சனை இல்லையா? அப்போ ஏன் நெளியுறீங்க? டீ குடிச்சாச்சோ? அவன் பனஸ் பண்ணிட்டு போறீங்களோ? ஆ, பனஸ் ஸ்கூலுக்கும் கொண்டு போகலாமே. அங்கே சாப்பாடு தான் இல்லையே.
அங்க மத்தியானம் போல தராங்க.
நீ மொனிட்டரோடா?
ஓ
ஸோ பார்த்தீங்களா அஸ்வினே, அஸ்வின் ஸ்கூலில் மொனிட்டர். மு ஜோகபுரம் Primary school.
ஆரம்பப்படுத்து.
ஆ, monitor. அப்போ நீ கட்டிக்காரன் என்ன? அப்போ இனிமேல் போய் சாப்பிட்டுட்டு டிஃபன் பாக்ஸுக்கு எடுத்துகிட்டு போகணும்.
ம்
அவ்வளோதானே? கிஷன் ரெடி ஆகிட்டானே?
ஒம்பது.
நான் போயிட்டான். சரி, போயிட்டு வாங்கோ, நாங்களும் போட்டு வேற போகிறோம்.
பாய்
ஏன்னா அப்புறம் இப்போ வரைக்கும் கூட சந்திக்க மாட்டோம் நாங்கள்.
பாய்.
இந்த முறை மெல்ல இப்போ என்ன நிறைய நான் நின்றுட்டேன். பாய் பாய், போயிட்டு வா. ஓகே, இப்போ பார்த்தீங்களா ஸ்கூல் டைம் தான். இப்போவே நாங்கள் ரெடி ஆகினா தான் என்ன சொல்கிறேன், இனிமேயும் வந்து இப்போ போயிட்டு நாளைக்கு வரணும்னா எங்கள் அம்மாட்டே இவ்வளோ பேச்சு தண்ணி வேணும். உண்மைக்காக மாதிரி எனக்கும் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொன்னால் நம்ம வீட்டில் நிற்க வேணுமென்று சொல்லிட்டு, ஸோ அதுக்காமே வந்து இப்போ சுவாசம் எல்லாமே ரெடி ஆகிட்டு நானும் ரெடி ஆகிட்டேன்னு போயிட்டு இன்றைய தினம் வந்து ஒரு traveling காணொலியாகவும் அண்டு என்ன சொல்கிறதுங்க, இந்த மோத குட்டி எல்லாரும் சந்திக்கும் போதும் உங்களுக்கு நாங்கள் காண்பிப்போம் என்பதை தெரிவித்துக்கொண்டு இப்போ ரெடி ஆகிட்டோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்ன சுவாரஸ்யமான அதிர்ச்சியான சம்பவங்கள் இருந்தால் கண்டிப்பாக அதையும் உங்களோட பகிர்ந்து கொள்வோம் என்றதை இந்த வேளையில் தெரிவித்துக் கொள்வேன். ஓகே, பால் பட் எப்படி இருக்கு? மூன்று பாலும் உங்களுக்கு. அப்போ இது பூரியாக இருக்கு. இப்போ அம்மாச்சிட்ட சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து கொடுவண்டி கச்சானும் வேண்டிட்டு போகிறோம். இங்கே பாருங்க, மழையெல்லாம் வடிவா வெட்டிய வெளிச்சமாக இருக்கு. நல்ல வெயில் சூப்பராக இருக்கு. சரி, இப்போ கிளிநொச்சி கிட்ட வந்துட்டோம். மழையை பாருங்க எப்படி அடிச்சு ஊத்துன்னு சொல்லிட்டு.
தேவையில்லை. மழை அடிக்குது அதை காட்டிட்டாரு.
மழைன்னா மழை செம்ம மழையா இருக்குங்க. அதை பாருங்க.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சியில் சரியான மழை. அதே டைம் வந்து பருத்துறையில் அறவே மழையே இல்லையா. இப்போ அம்மா வரும்போது கிளிநொச்சி தாண்டுற கடையில் எங்கள் அம்மா ரெண்டு மூணு வாட்டி கால் பண்ணிட்டா. எதுக்கா
தேங்காய் வாங்கி கொண்டு வாங்கோ. அந்த அங்கே விலை ரெண்டு இருநூற்றி இருபது ரூபா குட்டி தேங்காய்.
சரியான விலை குட்டி தேங்காய். இப்போ கடைசியாக சுவாசனாண்டா கடைசியாக ஒரு ஆளோட ஃபோன் காய்ச்சிட்டு நான் கொடியாமத்துக்கிட்டா கொஞ்சம் கொடியாமத்திலே மழை இல்லை, வெயில்.
கிராமத்திலே மழை இல்லையா, வெயிலாம்
அப்போ வந்து ஒரு கொஞ்சம் தேங்காய் அட்லீஸ்ட் ஒரு இருபதாச்சும் எங்களுக்கு தாங்கோ, இந்த ஃபேமிலிக்கு என்னால் நாங்கள் எடுக்கோம்னு சொன்னதுக்கு அமைய ஆர்டர் பண்ணிட்டீங்களோ?
சொல்லி இருக்கிறோம் பார்ப்போம்.
ஆ சொல்லியிருக்கேன். ஆனால் என்னென்னு சொன்னால் பொச்சோட ராந்தறினா உரிக்கிற வேலை உங்களுக்கு இருக்குது. என்ன மழையில் தானே இப்போ கொண்டு போய் உரிச்சிட்டு கொடுக்க போகிறீங்களா, அப்படியே கொடுக்க போகிறீங்களோ?
அது வாங்கினா பிறகு பார்ப்போம். இப்போ என்னன்னு சொல்கிறது.
அதுதான். ஆனால் ஏன் அப்படி ஒவ்வொருவரோட மழை பெய்யுது?
இந்த இங்கால மழை குறைஞ்சுண்டு வந்து அங்கால
அவங்க இப்போ வரைக்கும் அந்த டவுனுக்கிட்டே சரியான அட்டை மழையாக இருந்துச்சுது. இப்போ கொஞ்சம் குறைஞ்சிட்டுது மழை. இன்றைக்கு நாங்கள் வந்து ஓ ஒன்றே பட்டி பொங்கல் என்ன பட்டி பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லலாம்.
இன்றைக்கு பட்டி பொங்கல் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். மாடு பட்டி வச்சிருக்கிறார்கள், மாடு வளர்க்கிறார்கள்.
பட்டி வைத்திருக்கிற அனைவருக்கும் எங்களுடைய பட்டி பொங்கல் நல் வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும் மென்மேலும் வச்சு.
இப்போ வன்னியில் நிறைய எடுத்த பட்டி பொங்கல் எல்லாம் பால் எல்லாம் காய்ச்சி பொங்கல் நல்லா இருக்கு.
ஆனால் அதையும் போய் நாங்கள் ஒரு காட்சிப்படுத்தினா நல்லா இருக்கும். வேணா
பட்டி பொங்கல் தான் நல்லா பெருசாக செய்யணும், பெரிய பட்டி உள்ளார்கள்.
ஆ பெரும் பட்டி உள்ளாக்களை நாங்கள் வச்சு பொங்கி இன்றைய தருணம் வந்து பசுக்களை வந்து பசுக்கள்னு நான் பொதுவாக அப்படியே மாடு எல்லாரையும் வந்து த கனப்படுத்துகிற தருணம். அப்போ நான் அதுவரையும் இதுவரையும் நான் பார்க்கல இன்னும் நேரடியாக ஒரு. ஆனால் பட்டியிலேயே வச்சு பொங்கும்போது பார்த்தா நல்லா இருக்கு.
இதெல்லாம் போட்டு குங்குமம் விபூதி எல்லாம் போட்டு பூ போட்டு மாலை போட்டு எல்லாம் வரும்.
ஆமாம்.
இந்த இங்கே கொண்டாடின பாட்டி பொங்கல்
ம். ஆனால்
பொங்கலே ரெண்டு இங்கே வந்து
இப்போ ரோடு வழியே சில மாடுகள் நிற்கிதெல்லாம் எங்கால குறைஞ்சிட்டுது மழை. ஓகே, இப்போ போயிட்டு நாங்கள் வந்து வளமையாக மெல்லாவியால் போனால் எங்களுக்கு சமைக்க லேட் ஆகிடுமெண்டுட்டு அப்படியே அணுவிட்ட போய் தம்பிக்குட்டியனை பார்த்து தூக்கி எல்லாம் கொஞ்சிட்டு அங்கே தான் மதிய சாப்பாடு சாப்பிட்டுட்டு போகிறது. இன்றைய தினம் எங்களுக்கு நேற்றைய அறிவித்தல் வந்துட்டுது. பார்த்தீங்கன்னு சொன்னாங்க இந்த மோனிகா குட்டிக்கு இன்றைய தினம் பர்த்டே. ஸோ அப்போ சுமன் எடுத்து சொல்லியிருந்தார் மதிய சாப்பிட வாங்கோன்னு சொல்லி. அப்போ அதனாடி வந்து எனக்கு இப்போ போனோன்னே சமைக்கிற வேலை இல்லை என்னென்னு சொன்னால் நாங்கள் இன்றைக்கி எல்லாருமே அங்கே தான், எங்களுக்கு மட்டுமில்லை எங்கள் ஃபேமிலி எல்லாருக்குமே sk ஃபேமிலி எல்லாருக்குமே அங்கே தான் சாப்பாடு சாப்பிட்டு கேக்கெல்லாம் கட் பண்ணுவினோம். ஸோ இப்போ எங்கள் மோனிகா குட்டிக்கும் எங்கள்ட jolly vlog சேனல் ரீதியாக இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். எப்போவுமே நல்ல குறும்புத்தன பேச்சோடு நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும்.
நாள் வாழ்த்துக்கள்,
நீங்கள் சொல்லுங்கள் பர்த்டே விஷ் மோனிகா.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மோனிகா.
பிறந்தநாள் வாழ்த்துக்கலாம் மோனிகா. மோனிகாவுக்கு சித்தப்பா விஷ் பண்ணியிருக்காரு. என்ன மழையண்ணா இங்கால வந்து மழை பெய்யறத பார்க்க என்னமோ மாரி காலத்தில் பெய்கிற மாதிரியே இருக்கு. பார்த்தீங்களா, நேற்று வந்து தைப்பொங்கலுக்கும் மழை குழப்பி இருக்கு, இன்றைக்கு பட்டி பொங்கலுக்கும் மழை குழப்பி இருக்கு.
மழை குழப்பம் இல்லை, மழை தான், மழை காலம்தான் பொங்கல்.
அப்படியே இல்லை இருந்தாலும் நிறைய பேர் கருத்து கடந்த வருடம் அப்படி இல்லையா, அப்படியே சூரியன் உதிக்கிற டைம்ல நல்ல வடிவாக எத்தனை பேர் வெளியில் பொங்கின.
ஆ, மழை குழப்பம், மழை
நேற்றைய தினம் கூட எங்கண்ட நாங்கள் ரஜீவன் வீட்டை போய் பொங்கின பொங்கலை பார்த்தாலே உங்களுக்கு விளங்கி இருக்குமேண்ணே. வீட்டு வாசலில் வச்சு தான் பொங்கினாங்க. அப்படி மழை சரியான குழப்பமாக இருந்துச்சு. மழை பெருத்துட்டு இங்கால வேற வைபர்ந்த வேலை தான் ஜாஸ்தியாக இருக்கு. என்ன மழை என்ன ரோட்ல, வா ரோட்டே தெரியாத அளவுக்கு வந்து மழை என்று சொன்னால் சோ சோண்டு பெய்துட்டே இருக்குது. பார்த்தீங்களா, இந்த வைபரம் இல்லாட்டா என்ன கேதி வாகனங்கள் ஓடுறது. உண்மைக்குமே இதை கண்டுபிடிச்சவரை வந்து இந்த நேரத்தில் நான் ஞாபகப்படுத்த வேண்டிய ஒரு தருணமாக அமைஞ்சிருக்கேன். என்னென்னு சொன்னால் இது இப்படி இல்லாட்ட என்ன கட்டம்?
ரங்கி ரங்கி துடைக்கணும்.
ஆ ரங்கி ரங்கி அப்படி மழையை கணஞ்சி துறைக்கிறதுங்கோ.
ம்.
நாங்கள் அவரை மேலே நினைவு கொள்கிறோம். அவருக்கு பெரிய ஒரு அவார்டு கிடைச்சிருக்கும். என்ன என்ன அவார்டு கிடைச்சது? நோபல் பரிசு கிடைச்சதா?
அவர் கண்டுபிடிப்பு இதில் அவர் தான், அவருடைய பேர் தான். ஒவ்வொன்றையும் முந்தின காலம் கண்டுபிடிச்சாங்க. இப்போ தான் ஒன்றும் கண்டுபிடிக்கிறாங்க இல்லை, எல்லாம் கண்டுபிடிச்சே தான் பயன்படுத்துகிறாங்க.
கண்டுபிடிச்சாதான் பயன்படுத்த. இந்த ரெண்டாயிரம் ஆண்டுகள் தாண்டியும் சில கண்டுபிடிப்புகள் குறைவாக இருக்குன்னு சொல்கிறீங்க, அப்படித்தானே? வேற முதல்ல ரெண்டு மாடு நினையுது. இதில் என்ன விலை? ஆ
எல்லாம் படிக்கிற நல்ல.
ஐயாயிரத்தி அஞ்சூறு.
ஓ
ஆ, இதுக்கு போடுற கதிரை
இது
இல்லை, அதுக்கு போட்டு நம்ம கதிரை என்ன அப்படி வரும் கதிரை. இது படிக்கிற மேசை மாதிரி இருக்கு சிஸ்டமோ.
இது படிக்கிற மேச கேஸ் வைக்கலாம்.
ம் ஆ, கேஸ் வச்சு எல்லாம் இந்த ஆளையும் பாருங்க படிக்கிறாங்க.
கேஸ் கேஸ்
இப்போ பழைய கிட்ட நிற்கிறோம் எல்லாம். இது என்ன இல்லையாண்ணா?
இது எட்டாயிரத்தி அஞ்சூறு கதிரை.
எவ்வளோ?
எட்டாயிரத்தி அஞ்சூறு நல்ல கதிரை.
எட்டாயிரத்தி அஞ்சூறு.
கடையில் ஒன்பதாயிரத்தி அஞ்சூறு பத்தாயிரம் கடையில் விலை கூட.
ஆ, இதெல்லாம் எட்டாயிரத்தி அஞ்சூறு. ஆமாங்க. இது சரி, இதுதான்.
இது
இது எவ்வளோ அப்படியே செட்டா?
ஐயாயிரத்தி அஞ்சூறு ரெண்டு கிலோ
இது அப்படின்னு உள்ளுக்கு எப்படி
இதெல்லாம் கொண்டு வாங்கி கொடுப்போம். வேறு கொண்டு வாங்குவோம்.
என்னண்டு?
என்ன சார் ஐயாயிரத்தி அஞ்சூறு வாங்க. அவ்வளோ லாஸ்ட்
இல்லை இல்லை,
லாஸ்ட் நூறு நூறு குறைச்சி குறைச்சி இல்லை.
சின்ன பிள்ளைக்கு
கீழே ரெண்டு இருக்கிற மாதிரி.
இது என்ன இல்லை
இது ஐயாயிரத்தி அஞ்சூறு சொல்லி சார். நூறு நூறு குறைச்சி குறைச்சி இல்லை. ஐயாயிரம் மட்டும்தான்.
ஐயாயிரம்
ஆ
அவர் பலகையில் அந்தளவு சுகம் இல்லை.
ஓ, எனக்கு வீட்டை ஆ ஓ அது தெரியும்.
இது சும்மா பலகை தான்.
இந்த எனக்கு வீட்டை வந்து டீ போகல அங்கே அங்கே பக்கம் இப்படி கீழே இதில் வச்சு நம்ம இந்த உள்ளுக்க வச்சுட்டு எனக்குரிய பொருட்கள்.
சும்மா இந்த ரீப்ப ரெண்டு இருந்தால் உங்களுக்கு உங்களுக்கு வேணுமென்றது
ம் இதுண்ட லாஸ்ட் ப்ரைஸ் எவ்வளவு?
லாஸ்ட் ப்ரைஸ் மிஸ் இல்லைங்க. நாலாயிரத்தி எட்நூறு.
ஆ ஓகே. இப்போ இன்றைய தினம் வந்து எனக்கும் ஒரு பொருட்கள் வேண்டி இருக்கு இந்த மேசை. அதே நேரம் வந்து இப்படியானது நாங்கள் எங்களுக்கு தேவை தான். ஆனால் இது கொஞ்சம் சின்னனாக இருக்குது. அப்படி அங்கே பாப்போம். இது இந்த விலை என்ன சொன்னீங்க?
எட்டாயிரத்தி அஞ்சூறுன்னு சொல்லி குறைத்தாரம்.
ஆ ஆ இல்லை இல்லை வேணாம், இதுதான் எனக்கு இப்போ தேவை.
கடையில் ஒன்பதாயிரத்தி அஞ்சூறு பத்தாயிரம்.
ஓகே, அப்போ இந்த நாங்கள் இப்போ பழைய கிட்டேயா நிற்கிறோம் வந்துடுது. அது என்ன அப்படியே போட்டிருக்கிறீங்க?
கால் தைக்க போகுது.
கதிர் விலை தான்.
ஆ, கால் வச்சு தண்டோம்.
கால்
சரி, அப்போ இதை தாங்கோ. இது இந்த விலையும் வந்து நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா சொல்லியிருக்காரு அண்ணா.
இது நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா. நான் பலகைகள் ரீப்பேரம் குவாலிட்டியானது இல்லை, தேக்கு அப்படி இல்லை.
அவ்வளோ வேண்டக்கூடியா இருக்கும். ஆ, இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இப்போ விலை தானே எல்லாம்.
ஆனால் இவ இவங்களுக்கு ஓகே. சாருக்கு ஏன்னா அவள் எப்பயுமே நம்ம நார்மலானதான் பார்ப்பான். விலை குறைவா.
அப்போ மற்ற வந்து நான் எனக்குரிய திங்ஸுகள் கொண்டு வீட்டை வச்சுட்டு அவரோட இப்போ மேலே கீழே வைக்கலாம் கூட வேறு.
இதே இது இப்போ தேக்கு முதலண்டா விலை கூடவா இருக்கும். விலை கூட இது தேக்கில் செய்வாங்க.
ஆ
அதனால் இவங்க ஓகே, புக்ஸ் வைக்கத்தானே. ஓகே, சூப்பர். வாங்க.
சரி அண்ணா, தான்.
இப்போ நாங்கள் மோனிக்காக்கும் ஒரு அம்மா சொன்னதுக்கு அமைய, அதாவது ஒரு படிக்கிற மேசையும் கதிரையும் வேண்டும் தான் இருந்தது. இது வந்து அவ்வளவு குவாலிட்டியாகவும் இல்லை. மற்றது வந்து இது வந்து சின்ன ஆட்களுக்கு, நேசரி படிக்கிற பிள்ளைகளுக்கு தான் இந்த கதிரை மேசையும் சரி. ஆகவே இப்போ நாங்கள் மோனிக்காவுக்கு வேறு இடத்துல தான் பார்க்க வேணும். இப்போ நாங்கள் பழையக்கிட்டே நிற்கிறோம்.
ආ ඔයා ගාව පන්සියයක් තියෙනවනේ.
அஞ்சூறு தந்தா சரி. பாருங்க, நாங்கள் இப்போ வீட்டை வந்துட்டோம். உண்மைக்குமே எங்களோட உடம்பும் சரியாக மெலிஞ்சு போட்டுது. சரி உடம்பு நீ கவலைப்படாத நீ. ஏன்னா இப்போதைக்கு நாங்கள் போகிறையில ரெண்டு நல்ல சாப்பாடு ரெண்டு பாருங்க, கொஞ்சம் இவ்வளோ நல்லா மெலிஞ்சு போட்டுது உடம்பு. ஏன்னா அண்ணாவியாட்ட பொறுப்பு கொடுத்து தான் போனது. நான்சியாக்காவோட சாப்பாடு வாங்க சொல்லி இந்த இருந்தாலும் வந்து உடம்பு மெலிஞ்சு போட்டுது. மெல்லாவில் இருந்த மழையை நாங்கள் இங்கே கூட்டிக் கொண்டு வந்துட்டோம்னு தான் சொல்லணும். பாருங்கோ. ஓகே, மெல்லாவில் இருந்த மழையை நாங்கள் இங்கே கூட்டிக் கொண்டு வந்துட்டோம்னு தான் சொல்லணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேயும் மழை சோசோ வந்து அடித்து ஊற்றுது. ஓகே, மாதிரி இங்கேருந்து வந்துட்டோம் நாங்கள். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் நாலு கொக்கோ கோலா கிளாஸும் இருக்குது பார்த்தீங்களா. நான் சோடா வேண்டி இருந்தேன். இப்போ நாலு கிளாஸும் வந்து ஃப்ரீயாக தந்தது சோடாவோட. ஸோ அதை நாங்கள் வடிவாக பத்திரமா கொண்டு வந்திருக்கிறோம் பார்த்தீங்களா. சோடா வாங்கித்தான் இந்த கிளாஸ் எல்லாம் நாம் சேர்த்து நாங்கள். ஓகே, இன்று முதல் வந்து இது எனக்கும் நல்ல பயனுள்ளதாக இருக்கும். இருந்தாலும் வந்து இது உண்மைக்குமே நல்ல ஸ்ட்ராங் அண்டில் என்ன சுவாசம் நான் சப்பு பலகையில் செய்தது வந்து இந்த விலையும் பார்த்துருப்பீங்க நாலாயிரத்தி ஐநூறுரூவாக்கு. என்னுடைய பாவனைக்கு ஓகே, இது ஓகேயா இருக்குமென்று வேண்டியிருந்தேன். சரி, இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன்னு சொன்னால் வீட்டேன்னு வந்தாச்சு. இந்த மாதிரி நிறைய வேலை. அது மட்டும் இல்லாமல் மிஸ்டர் ஸ்மேன் வீட்டை வந்து ஒரு மணிக்கு லஞ்சுக்கு போகணும். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கும் பசிக்குது இப்போவே. ஸோ அப்போ இந்த வீடியோவும் பார்த்துருப்பீங்க. இதுதான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். jolly vlog சேனலுக்கு முதன்மை அவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.